அனைவருக்கும் வணக்கம். ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது என்னோட தங்கச்சி வீட்டில் வளர்ந்து வர செல்ல பிராணியான ஜாக்கியை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஜாக்கி ஒரு நல்ல விஷயம் செஞ்சுருக்காங்க, அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் அது என்ன விஷயன்றது உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்ச நாளைக்கு முன்ன காலையில் எட்டு மணி பசங்க ஸ்கூல் போகிற டைமு. அந்த டைமில் பெரிய கால பைரவர்கள்லாம் சேர்ந்து ஒரு குட்டி கால பைரவரை கடிச்சு துரத்தி ரொம்ப சித்திரவதை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த குட்டியை எப்படியாச்சும் காப்பாற்றணுன்ட்டு என் தங்கச்சியும் அவங்க பசங்களும் அந்த பெரிய கால பைரவர்களெல்லாம் எவ்வளோ துரத்தி பார்த்தாங்க. ஆனால் அதுங்க அந்த சின்ன குட்டியை ரொம்ப சித்திரவதை பண்ணுச்சு. அந்த டைம்ல ஜாக்கி ஓடி போயிட்டு பெரிய கால பைரவர்கிட்டலாம் சண்டை போட்டு அந்த குட்டியை காப்பாற்றி என்னோட தங்கச்சி வீட்டுக்கு பக்கத்துல ஒரு இடத்துல கூட்டி வந்து வச்சாரு. ஜாக்கி கூட்டிட்டு வந்த குட்டிக்கு எவ்வளோ பசி இருக்குமோ ஃபர்ஸ்ட்டு தண்ணி கொடுத்துட்டு பிஸ்கெட் கொடுத்து பாலெல்லாம் கொடுத்து முடித்த பிறகு மருதாணி செடிக்கு கீழவே ஜாக்கி கூட்டிட்டு போயிட்டு குட்டியை படுக்க வச்சுட்டாரு. இதுக்கப்புறம் அந்த குட்டி என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன ஆச்சுன்றது உங்களுக்கு நான் சொல்ல முடியும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.